வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், நம்ம எப்படி இருந்தால் நல்லது, எப்படி இருக்கக்கூடாது, இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையா நமது வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடங்க. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறைங்க. இன்றைய தினத்திற்கான நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசி அதிபதியான சந்திரன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உச்சமாக அமர்ந்துள்ளார். மேலும் ராகுவுடன் இணைந்து பலம் பெற்று காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் நமது கடகராசி என்பவர்களுக்கு சிறந்த ஒரு யோகத்தை தருவதாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், முக்கியமான ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு அதில் நல்ல ஒரு முடிவுகள் கிடைத்து நிம்மதி பெருகக்கூடிய ஒரு தினமா நீங்க அமைப்பெறுவீங்க. அதனால கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக ஒரு மகிழ்ச்சியான தினம்னு சொல்லலாங்க. நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த சான்சஸை யூஸ் பண்ணி இன்னைக்கு நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு தசைகளுக்கு நிவாரணம் தர்ற மாதிரி நீங்க ஆயில் மசாஜ் செய்யறீங்கன்னா உங்களது உடலுடன் மனமும் சேர்ந்து குளிரக்கூடிய ஒரு சிறந்த தினமா, ஒரு மகிழ்ச்சியான தினமா அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப உறுப்பினர் சில நோய் காரணமா உங்களுக்கு சில செலவுகள் அதிகரித்து நிதி சிக்கல் ஏற்படலாம். இருந்தாலும் இன்றைய தினம் பணத்தை விட உங்களது அவர்களது உடல்நலம் தான் நீங்க முக்கியம் நினைக்கிறதுனால செலவுகளிலும் உங்களுக்கு சற்று திருப்திகரமான செலவாக அது அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நேரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைச்சது அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளோட அதற்கான நேரத்தை விளையாட செலவிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமா இருக்கும். வழக்கத்தை விட கொஞ்சம் நேரம் மாறி கூட போகலாம். ஆனாலும் உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் விளையாடுவதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு ஆனந்தத்தை இன்றைய தினம் பெறக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை கண்டிப்பாக அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கொடுத்து முடித்து அதை அடைத்து விட்டு மன நிம்மதி காணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பணங்களையும் சிறிது அழுத்தங்கள் கொடுத்து நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரக்கூடிய அளவிற்கு நீங்கள் போடுற ப்ரெஷர் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இன்னைக்கு காலை நேரம் மிக மிக கலகலப்பாக இருக்குங்க. இன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். இருந்தாலும் காலை நேரம் மிக மிக கலகலப்பாக சிரித்து மகிழக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சில முயற்சிகள் கூட வெற்றிகள் பெறும். வீடு வாங்குவது அல்லது வீடு கட்டுவது அல்லது ஏதாவது இடம் வாங்குவது, இடம் வாங்கி போடுவது போன்ற முயற்சிகளை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகரமான வாய்ப்புகள் தென்படுகின்றன. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கூட தென்படுகின்றன. எனவே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, அதிர்ஷ்டகரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியுங்க. சில விலை உயர்ந்த பொருட்களை கூட இப்போ வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் இருக்குங்க. அதனால நீங்க விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் தொத்திக்கும். அதனால உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியில் குடும்ப வாழ்க்கையில் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல ஒரு உற்சாகமான பரிசு கிடைக்குங்க. அந்த பரிசுகள் மூலமா இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக உற்சாகமாக மாறுங்க. அதனால காதலர்களுக்கு இன்றைய தினம் பரிசுகளை பரிமாறிக்கொள்வதால் நல் அதிக நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் எதுவாக இருந்தாலும் அதே சிறந்த மரியாதை மதிப்பு பெறுங்க. உங்களுடைய கிரியேட்டிவான திறமைகளுக்கு நிறைய பாராட்டுகள் பரிசுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் சுலபமாகவும் மற்றவர்கள் பாராட்டும்படியும் நீங்கள் செய்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டு இளைய உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வீட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. எனவே இளைய சகோதரர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் அவர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான உறவை மேம்படுத்தி நேரத்தை அவர்களிடம் செலவிட கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமானதாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மாலை நேரம் இன்பமாக செலவிடக்கூடிய அளவுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை உண்டு. அதை இன்றைய தினம் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை உங்களது இல்வாழ்க்கையில் நீங்கள் பெற முடியும். உடல் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஒயிட் மற்றும் சில்வர் இரண்டு கலர் கலர்களையும் இன்றைய தினம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டுங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்தினால் கண்டிப்பாக இன்டர்வியூஸ் இந்த மாதிரி ஏதாவது இன்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எனவே இன்டர்வியூவை மிஸ் பண்ணிடாதீங்க. புதிய வேலைவாய்ப்புகள் மனதிற்கு பிடித்த வகையில் அமையும் வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதாரம் சிறப்பாக முன்னேறக்கூடிய அளவிற்கு தொழில் புரிபவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள் அமையுங்க. வியாபாரத்தில் சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தினால் வெற்றிகளை பெற முடியும். உத்தியோகத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் பாராட்டுகள் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய பணிகளை உங்களது உத்தியோகத்தில் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் பாராட்டுகளை சிறப்பாக பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. நமது கடகராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. புதிய வீடியோக்களும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் மூலமா இதன் மூலமாக கிடைக்கும். எனவே அதை கட்டாயமாக செய்யுங்கள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் யாராவது சகோதரர்களுடன் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பா அது இன்னைக்கு நீங்குங்க. குறிப்பா உங்களது மூத்த சகோதரர் வழியில் உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். உங்களுக்கு மனதில் புதிய தெளிவும் ஒரு சிறந்த புத்துணர்ச்சியும் அதன் மூலமாக கண்டிப்பா கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனைகள் மூலமாக ஒரு தெளிவு கிடைக்கிறதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்கக்கூடிய அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மியூசிக்ல அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இசை சார்ந்த பணியில் உள்ளவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பணிகள்ல மேலும் ஆர்வத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. மேலும் எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நாள்னு சொல்லலாங்க.
வியாபாரத்தில் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் காத்திருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண வரவுகள் அல்லது பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்க கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஆனந்தமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக மேம்படுறதுனால உங்களுடைய நிதி சிக்கல்கள்லாம் தீருங்க, கடன்களை அடைத்து மகிழ்வீங்க. இன்றைய தினம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த செல்வாக்கான செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புதிய முயற்சிகள் கண்டிப்பா நீங்க செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல சான்சஸ் கிடைக்கும். அந்த சான்சஸை நீங்க பயன்படுத்தி நீங்க புதிய முயற்சிகளாக அதை மாற்றி நீங்கள் அனுபவத்தை பெற முடியும். மேலும் நல்ல ஒரு லாபத்தையும் உங்களது முயற்சிகளின் மூலமாக ஈட்ட முடியும் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் உழைப்பின் மூலமாக உங்களது முயற்சிகள் மூலமாக கண்டிப்பாக இன்றைய தினம் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க நல்லா அமைதியாவே இருப்பீங்க. இன்றைய தினம் பொதுவாகவே நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக ஒரு இனிமையான ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாலும் அதை செஞ்சு காட்டுவீங்க. நீங்க என்ன வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாலும் அதை இன்னைக்கு நிறைவேற்றி மன நிம்மதி நீங்க பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுவீங்க. அன்னைக்கு நான் சொன்ன பத்தியே இன்னைக்கு செஞ்சு காட்டிட்டேன் பார் அப்படின்னு நீங்க பெருமையா சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் மீது அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கலன்றது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மதிப்புமிக்க கருத்துக்களை சொன்னீங்க அப்படின்னா அதனால நம்ம வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான சான்சஸ் எனக்கு கொடுங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.